போலீஸ் சப்-இன்ஸ்பெக்டர்கள் காலிப்பணியிடங்கள் 1,299. விண்ணப்பிக்க வருகின்ற மார்ச் 3ஆம் தேதி கடைசி நாள். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் நிரப்பப்படும் போலீஸ் சப்-இன்ஸ்பெக்டர்கள் தாலுகா மற்றும் ஆயுதப்படை பதவிகளுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான 1299 காலி பணியிடங்களுக்கு நேரடி தேர்வுக்கு இம்மாதத்தில் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இத்தேர்வுக்கு கல்வித் தகுதியாக பட்டப்படிப்பு படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இத்தேர்வுக்கு இணைய வழியாக வருகின்ற மார்ச் 3ஆம் தேதி கடைசி நாளாகும். இத்தேர்வு பற்றிய முழு விவரங்கள் இணையதளத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். திருவண்ணாமலை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் தன்னார்வ பயிலும் வட்டம் மூலம் வருகின்ற 30ஆம் தேதி முதல் வார நாட்களில் திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை இலவச பயிற்சி வகுப்புகள் நடத்திட உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இவ்வகுப்புகள் டிஜிட்டல் போர்டு வழியாக சிறந்த அனுபவமுள்ள ஆசிரியர்களை கொண்டும் வாரந்தோறும் பாட வாரியான அலகு தேர்வுகள் மற்றும் மாதிரி தேர்வுகள் நடத்தப்பட உள்ளது. இப்பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள ஆர்வமும் விருப்பமும் உள்ளவர்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம் என திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் தெரிவித்துள்ளார்.